போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N Run Marathon. Register now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
We house production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடிக்கும் வணங்கான் ஜனவரி பத்து முதல் திரையரங்குகளில்.
என்னடா பண்ணுவ? ஏய் உக்காரா. ஆ
பெருமாள் பெரிய வேஷ்டி கட்டிருக்கண்ணா.
நான்
வெட்டிக்கிட்டா போட்டு போயிடுவாங்க. நாங்கெல்லாம் யார் நினைச்ச வெட்டா
வெட்டியா வெட்டி நான் சாவறேன்.
ஓடுறா சாவடா. என்னடா பண்ணுவ?
உனக்கு உனக்கு எனக்கு
போய் போன போடி போலீஸ் போனடி. நான் இங்க ஆர்வி குரூப்டா பப்ளிக் எல்லாம் இங்க
வச்சிருவேன்.
திருச்சி மாவட்டத்தில் உள்ள லால்குடி தண்டாங்கோரை பகுதியில் பழமையான பிள்ளையார் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இதே பகுதியில் எழுபத்தி ஐந்து வயதான முதியவர் தெய்வராஜன் என்பவர் வசித்து வருகிறார். இந்த பிள்ளையார் கோவிலை அப்பகுதியில் வசித்து வரும் தெய்வராஜன் பராமரித்து குடமுழுக்கு நடத்தலாம் என கூறி அந்த பகுதி மக்களிடம் ஆதரவு திரட்டியுள்ளார். இதனிடையே கோவில் பகுதிகளை சிலர் ஆக்கிரமித்து குடமுழுக்கு விஷயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் முதியவர் தெய்வராஜனுக்கும் கோவிலுக்கு அருகாமையில் வசிக்கும் நபருக்கும் இடையே இடத்தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஸ்ரீரங்கம் பகுதியில் இருக்கும் மகளின் வீட்டிற்கு சென்ற முதியவர் தெய்வராஜன் பின்னர் வீட்டிற்கு திரும்பியுள்ளார். அப்போது ஸ்ரீரங்கம் பஞ்சகரை சாலையில் உள்ள யாத்திரை நிவாஸ் அருகே உள்ள டீ கடையில் கடந்த திங்கட்கிழமை தேவராஜன் இருந்தபோது அவரை சிலர் அருவாளை காண்பித்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். முதியவரை சாலையில் தாக்கி அரிவாளால் மிரட்டி தரையில் உட்கார வைத்துள்ளனர். மேலும் அவரை படுக்கையில் கிடத்தி நெஞ்சில் கால்களை வைத்தவாறு தலைமுடியை பிடித்து இழுத்து கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். முதியவரை தாக்கும் நபர்கள் பேசுவது வீடியோவில் பதிவாகியுள்ளது. அதில், எங்களை யாராலும் கேள்வி கேட்க முடியாது, நாங்க யார் தெரியுமா, எங்க ஜாதி பவர் என்னன்னு தெரியுமா, போலீஸ்க்கு போன் போடுடா, என்னடா பண்ணுவ, நாங்க தான் இங்க போட்டு போயிட்டே இருப்போம், நாங்க யாருன்னு நினைச்ச என ஒருமையிலும் ஆபாசமாகவும் முதியவரை பேசுகின்றனர். அப்போது முதியவர், எல்லோரும் பாக்குறீங்களே, எதுவும் கேட்க மாட்டீங்களா என ஆதங்கம் கொப்பளிக்க பேசுகிறார். இதன் பதைபதைப்பு காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் முதியவரின் மீது தாக்குதல் நடத்திய நபர்கள் குறித்து விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. இதைத் தொடர்ந்து தான் மிரட்டப்படுவதாக முதியவர் தெய்வராஜன் லால்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த நிலையில் ஸ்ரீரங்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற இந்த சம்பவம் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. வீடியோ காட்சிகளின் அடிப்படையில் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அரிவாளை வைத்து மிரட்டிய நபர் மீது நடவடிக்கை எடுக்க இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் வேட்டி கட்டியதால் தான் முதியவர் தாக்கப்படுகிறார் என கூறி இந்த வீடியோவை சிலர் தவறான முறையில் பரப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது.
உனக்கு எனக்கு ஒன்றும் இல்லை. உனக்கு
என்ன பண்ணுவ? ஹே உக்காரா வர்றா, என்ன பண்ணுவ? ஆ
பெருமாள் சரி, வேஷ்டி கட்டிருக்கேண்ணா. டேய் நான்
நான் சொல்ல, நான் வெட்டி தான் வெட்டிருக்கேன்.
ஆ
ஆ
வெட்டுறேன்னா வெட்டியா?
ஆ புரியுதா?
நான் தான்டா இங்க. ஆ
புரியுதா? ஆ போட்டு போயிடுவாங்க. நாங்கெல்லாம் யார் நினைச்ச
ஆ.
வெட்டா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.